ஓம் சரவணபவ. சினம் கொண்ட என் மனதை இனம் கண்டு அருள் செய்து வளமாக வைத்த முருகன். நீ பசு தேடும் கன்றெனவே பசியோடு வந்த என்னை பரிவோடு காத்த குமரன். படியேறி கால் நடக்க காவடிகள் தோள் சுமக்க துணையெனவே வந்த முருகன். படிப்பறிவும் எழுத்தறிவும் குறைந்த என்னை உலகில் இன்று புலமை பெறச் செய்த குமரன். தோல்வி கண்டு துவளாத வெற்றி கண்டு மகிழாத மனம் கொடுத்த அன்பு முருகன். நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போகச் செய்து எனையாளும் செந்தில் குமரன், எனையாளும் செந்தில் குமரன். ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமயில் ஏறு ஈசனிடம் நாடு என் முகம் காட்டவாணி. ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவா முருகா, என்னுடன் ஓடிவா முருகா. ஆதிசிவன் பிள்ளை என ஆனைமுகன் தம்பி என ஞான பலமான முதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பழனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து தினைவருக்கும் சிறும சிறுகுரத்தி வள்ளி அவள் சிந்தையிலே நின்ற மன்னவா. நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டம் அதை தனித்தருளும் ஞான குருநாதன் அல்லவா. நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பத்திரசம் தருகின்ற சக்தி வேலன். நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தன்னை தணிக்கின்ற செந்தில் நாதன். மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகா என் மனை வீடு வந்து அமர்வாய். நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கனிவோடு தந்து அருள்வாய், கனிவோடு தந்து அருள்வாய். ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா முருகா, நீ ஓடிவா முருகா. துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் பனிரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வது வெல்வதுண்டோ, வேலனை வெல்வதுண்டோ? பக்தியால் யானுனை பலகானம் பற்றியே மாதிரு புகழ் பாடி முத்தான மா மாறனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. முத்தமா தான சற்குணர் நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா. வித்தக ஞான திரிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே, வேலாயுத பெருமாளே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.